நமது செங்கம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது திருவண்ணாமலை தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அருமை சகோதரர் ஏ. ஞானசேகரன் அவர்களை நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இரட்டை இலை சின்னம் இன்றைக்கு துரோகியின் கையிலே இருப்பதால் அதை மக்கள் ஆர்கே நகரிலேயே அம்மாவின் தொகுதியிலேயே அதை மக்கள் தோற்கடித்து விட்டார்கள். அந்த சின்னம் இன்றைக்கு காலாவதியாகின்ற நிலையிலே இருக்கின்றது. புரட்சி தலைவர் கையிலும் அம்மா அவர்களிடத்திலும் இருந்தவரைதான் அது வெற்றி சின்னம். இன்றைக்கு அது வெற்றி சின்னம் அல்ல என்பதை அம்மாவின் தொகுதி மக்களே நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். எனவே அம்மாவின் தொண்டர்களால் இன்றைக்கு வழி நடத்தப்படுகின்ற இயக்கப்படுகின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சின்னம்தான் அம்மாவின் சின்னம் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். செங்கம் பகுதியிலே விவசாயிகள் அதிகம் நிறைந்த பகுதி. அதனால்தான் நமது தேர்தல் அறிக்கையிலேயே கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கியிருக்கின்ற கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். 60 வயதான ஆண் பெண் விவசாய தொழிலாளர்களுக்கு மாதம் 4000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நமது நெசவாளர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்களாகிய கட்டுமான தொழிலில் இருப்பவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள் மற்றும் நமது சவர தொழிலாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள் என 17 வகை அமைப்பு சாரா ஆட்டோ ஓட்டுநர்கள் போன்ற ஒரு 17 வகை அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் 60 வயது நிரம்பியவர்களுக்கு மாதம் 4000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும். அதுபோல ஆற்று பாசனத்திற்கும் கிணற்று பாசனத்திற்கும் வழி இல்லாத இடங்களிலே நாம் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் ஏற்பாடு செய்வோம் என்ற உறுதியையும் நாம் சொல்லியிருக்கிறோம். நெல் மற்றும் கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க விவசாயிகள் அடங்கிய குழு அமைத்து விலை முடிவு செய்யப்படும்.
அதுபோல நமது பகுதி மக்களின் கோரிக்கையாகிய மேல் செங்கத்திலே முடங்கி கிடக்கும் அரசு விதைப்பண்ணையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். சாத்தனூர் அணை மற்றும் குப்பநத்தம் அணையை தூர்வார வேண்டும். குப்பநத்தம் அணையை சுற்றுலா தலமாக மேம்படுத்த வேண்டும். பேருந்து நிலையத்தின் தரத்தை மேம்படுத்த வேண்டும். அரசு கலைக்கல்லூரி தொடங்க வேண்டும். மற்றும் நமது செங்கம் ஒன்றியம் சாத்தனூர் அணை கூட்டுநீர் திட்டம் சாத்தனூர் வரை உள்ளதை நமது செங்கம் பகுதிக்கும் அதை கூட்டுநீர் திட்டம் அதை நீட்டித்து செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும், நமது ஒகேனக்கல்லிருந்து கிருஷ்ணகிரி அணைக்கு பெண்ணையாறு இணைப்பு முறைப்படுத்தப்பட்டு விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி தரப்படும். கோளூர் முதல் செய்யாறு வழியாக காஞ்சிபுரம் வரை விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அதுபோல செங்கம் பகுதியிலே மலர்கள் அதிகமாக உற்பத்தியாகி கொண்டிருப்பதால் ஒரு வாசனை திரவிய தொழிற்சாலை அமைத்து இந்த பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பும் பொருளாதாரம் மேம்படுத்த வேண்டும். குப்பநத்தம் மலையிலிருந்து ஜவ்வாது மலை அடிவாரத்தில் கால்வாய் அமைத்து 10,000 ஏக்கர் பரப்பளவில் இருக்கும் அரசு பண்ணைக்கு நீர்ப்பாசனம் ஏற்படுத்தி தர வேண்டும். மேல் செங்கத்தில் அமைந்திருக்கும் மத்திய அரசால் தொடங்கப்பட்ட விவசாய பண்ணையினை மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் போன்ற நமது பகுதி மக்களின் கோரிக்கைகளை நிச்சயம் நாம் நிறைவேற்றி தருவோம். அதுபோல நமது செங்கம் பேரூராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என்ற திட்டத்தை நிறைவேற்றி தருவோம். நமது பகுதி விவசாய பகுதி, இந்த பகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கவும், விவசாயத்திற்கான குடி நீர் ஆதாரங்களை பெருக்கவும் அம்மாவின் ஆட்சி அமைத்து நாங்கள் நிச்சயம் அவற்றை எல்லாம் செய்து தருவோம். இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலோடு Tamilnadu முழுவதும் சட்டமன்றத்திற்கு வருகிற 18ஆம் தேதி 18 தொகுதிகளுக்கும், அடுத்த மாதத்திலே 24 தொகுதிகளுக்கும் தேர்தல் வருகிறது. இதில் ஒன்றில் கூட இந்த துரோகிகளால் வெற்றி பெற முடியாது. நிச்சயம் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும். அவர்கள் 6-7 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்பது உங்களுக்கு தெரியும்.
உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு, உங்களது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், உங்களது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம். அருமை வேட்பாளர் அருமை சகோதரர் ஏ. ஞானசேகரன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.